விருத்தாசலம் மாவட்டமாக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா இல்லைங்களா ஐயா?
கடலூர் மாவட்டத்தை இரண்டாக பிரிக்கவே முடியாது. வேப்பூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய மாவட்டம் உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதில் கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், திட்டக்குடி, வேப்பூர், விருத்தாசலம் அரசியல் காரணங்களால் அது கள்ளக்குறிச்சிக்கு கடைசி நேரத்தில் விதிவிலக்கு என்று சொல்லுகின்ற அடிப்படையில் வேப்பூரை தலைமையிடமாக மாற்றலாம். தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பின்தங்கிய மக்களை கொண்டதை தவிர பெரும் பெரும் பணக்காரர்களையோ பெரும் பெரும் வர்த்தக நிறுவனங்களையோ கொண்ட ஒரு பகுதியாக இல்லை. ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது க சதுர கிலோமீட்டர் என்ற அளவிற்கு பிரித்து விட்டால் மீதம் இருக்கின்ற பகுதி கடலூருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி சொச்சம் தான் இருக்கின்றது. இந்த ஜிஓ வலியுறுத்துவது ஒரு மாவட்டம் உருவாக வேண்டுமென்றால் பிரதேசங்களுக்கு விலக்கு அளித்திருக்கின்றது. அதே விலக்கத்தான் வேப்பூருக்கு வருவாய் வட்டாட்சியர் கோரியிருந்தார். ஆனால் விருதாச்சலத்துக்கு அந்த விதிவிலக்கு என்பது கிடையாது. எல்லா மக்களுமே வேப்பூரை சுற்றி இருக்கின்ற மக்கள் தான், அடித்தட்டு மக்கள். அன்னையில் அம்பேத்கர், தந்தை பெரியார் பாதையை ஏற்றுக்கொண்ட நான் விருதாச்சலத்துக்கு மேற்கே இருக்கின்ற பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட அடித்தட்டு மக்களின் நன்மையை கருதி அவர்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற காரணத்தினால்.
குறுக்கிடுறது மன்னிக்கும், விருதாச்சலத்தையும் மாவட்டமாக அறிவிச்சாங்கன்னா இந்த மக்களும் பயனடைவாங்க தானே, வேப்பூர் பகுதி மக்களும்.
அது எப்படி திட்ட?
இன்று நாம் சந்திக்க இருப்பது LocalVoice channel மூலமாக சமூக ஆர்வலர் ஐயா கதிர்வேல் அவர்களைத்தான். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
விருத்தாசலம் மாவட்டமாக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா இல்லைங்களா ஐயா?
வாய்ப்பு என்பது அரசு அமைத்த விதிகளின் பிரகாரம் கடலூர் மாவட்டத்தை இரண்டாக பிரிக்கவே முடியாது. இதுதான் அரசினுடைய விதி. பல்வேறு நகரங்கள் தமிழ்நாட்டில் தங்களை மாவட்ட தலைநகரமாக ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கை வந்த காரணத்தினால் கடனால் அதனுடைய குறைந்தபட்ச பரப்பளவு என்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டராக இருக்க வேண்டும். ஆனால் கடலூர் மாவட்டம், தற்பொழுது இருக்கின்ற கடலூர் மாவட்டத்தினுடைய மொத்த பரப்பளவே மூவாயிரத்தி எழுநூறு சொச்சம். அதை எந்த காரணத்தை கொண்டும் இரண்டாக பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பல்வேறு கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு வேப்பூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய மாவட்டம் உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அதில் கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், திட்டக்குடி, வேப்பூர், விருத்தாசலம் ஆகிய வட்டங்களை உள்ளடக்கியதாக பரப்பளவில் சமன் செய்து ஒரு மாவட்டம் கோரப்பட்டது. அரசியல் காரணங்களால் அது கள்ளக்குறிச்சிக்கு கடைசி நேரத்தில் மாற்றம் செய்யப்பட்டது என்பது பத்திரிகை வாயிலாகவே அனைவரும் அறிந்ததே. அதன் பிறகு மீண்டும் திருமுட்டம் வட்டாட்சியர் அலுவலகம் உருவான பிறகு இப்பொழுதாவது மீண்டும் வேப்பூரை மாவட்டமாக்க கோரிக்கை வைக்கலாம் என்று வைத்தபோது வருவாய் ஆணையரகம் அந்த கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை கேட்டது. மாவட்ட ஆட்சியரகம் வேப்பூர் ஆட்சி வட்டாட்சியரிடம் அறிக்கை கோரியது. வேப்பூர் வட்டாட்சியர் அவர்களும் அனைத்தையும் ஆய்வு செய்து சுமார் ஏழு மாத காலங்கள் எடுத்து எல்லா வகையிலும் சிந்தனை செய்து விதிவிலக்கு என்று சொல்லுகின்ற அடிப்படையில் வேப்பூரை தலைமையிடமாக மாற்றலாம், மாவட்டத்தினுடைய தலைமையிடமாக உருவாக்கலாம் என்று பரிந்துரை செய்தார். அதற்கு காரணியாக விருதாச்சலத்திற்கு மேற்கே இருக்கின்ற அனைத்து பகுதி மக்களும் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பின்தங்கிய மக்களை கொண்டதை தவிர பெரும் பெரும் பணக்காரர்களையோ பெரும் பெரும் வர்த்தக நிறுவனங்களையோ கொண்ட ஒரு பகுதியாக இல்லை. இந்த பகுதி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஒரு முக்கியமான பகுதி என்பதால் இதை வைத்து இந்த பகுதி மக்கள் வளர வேண்டும் என்ற அடிப்படையில் வட்டாட்சியரும் பரிந்துரை செய்தார், கோட்டாட்சியரும் பரிந்துரை செய்தார். ஆனால் கடலூர் மாவட்ட ஆட்சியரகம் என்ன காரணத்தினாலோ தெரியவில்லை, எதனுடைய அழுத்தத்தினாலோ தெரியவில்லை, வேப்பூர் மனுவை நிராகரித்து விட்டது. ஆனால் அதன் பிறகு விருதாச்சலத்தை தலைமையிடமாக கொண்டு புதியதாக ஒரு மாவட்டம் உருவாவதற்கு கோப்புகளை அனுப்பியிருக்கின்றது. அது எப்படிப்பட்ட கோப்புகள் என்றால், வருவாய்த்துறை அமைச்சர் சட்டமன்றத்திலே விதிகளின் பிரகாரம் கடலூர் மாவட்டத்தை இரண்டாக பிரிக்க முடியாது என்று அறிக்கை அளித்த பிறகும் இந்த பகுதியுடைய எம்எல்ஏக்கள் கேட்டுக்கொண்ட பிறகு திரும்ப திரும்பவும் அன்றைய அமைச்சர் அதை பதிவிட்டார். அது பதிவாக எல்லார் கையிலும் இருக்கும் என்று எண்ணுகின்றேன், என்னிடமும் இருக்கின்றது. ஆனால் எந்த காட்டுமன்னார்குடி தாலுகாவை இணைத்தாலும் விருதாச்சலத்தை உருவாக்க முடியாது என்றார்களோ அந்த காட்டுமன்னார்குடியை விருதாச்சலத்தோடு இணைத்து புதிதாக மாவட்டத்தை ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுர கிலோமீட்டர் என்ற பரப்பளவிற்கு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது கல சதுர கிலோமீட்டர் என்ற அளவிற்கு உருவாக்கி இருக்கின்றார்கள். மூவாயிரத்தி எழுநூற்றி எழுநூறு இருக்கின்ற ஒரு மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி நூறு சதுர கிலோமீட்டர் பிரித்து விட்டால் மீதம் இருக்கின்ற பகுதி கடலூருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி சொச்சம் தான் இருக்கின்றது. இது விதிகளின் பிரகாரம் இந்த பகுதியும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டரை முழுமைப்படுத்தவில்லை. மீதம் இருக்கின்ற கடலூர் மாவட்டமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டரை முழுவதும் கொள்ளவில்லை. ஆகவே விதிகளுக்கு புறம்பான செயல்பாடு என்று வேப்பூரை நிராகரித்த ஒரு மாவட்ட ஆட்சியரகம் அதே விதிகளுக்கு புறம்பான ஒரு செயல்பாட்டை கையில் எடுத்து எந்த அழுத்தத்தின் காரணமாகவோ எந்த நிறுவனங்களின் காரணமாகவோ விருதாச்சலத்தை மாவட்ட தலைநகரமாக்க வேண்டும் என்று முன்மொழிவை வருவாய் நிர்வாகத்துறைக்கு அனுப்பியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நான் பல்வேறு புகார் மனுக்களை ஆணையரகத்துக்கு அளித்து வருவாய்த்துறை செயலாளருக்கு அழைத்து நேற்றைய தினம் கூட அந்த வருவாய் பேரிடர் மேலாண்மையிலிருந்து என்னுடைய கடிதம் இருபத்தஞ்சி பதினொன்று இருபத்தி நாலு அதன் அடிப்படையில் ஆய்வு செய்து மனுவை அனுப்ப சொல்லி கேட்டிருக்கிறார்கள் இருக்கின்றார்கள். அதில் கூட அவர்கள் குறிப்பிட்டிருப்பது என்பது அரசு ஆணை ரெண்டா எழுநூ இரநூத்தி எழுபத்தி ஒம்பது வருவாய்த்துறை ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி மூணின் பிரகாரம் இருந்தால் மட்டும் அனுப்புங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் இவர்கள் அனுப்பியிருக்கின்ற அந்த விருதாச்சலம் மாவட்ட கோப்பு என்பதும் தவறு. காரணம், இந்த ஜிஓ வலியுறுத்துவது ஒரு மாவட்டம் உருவாக வேண்டுமென்றால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் இருக்க வேண்டும். இது சமதளமாக உள்ள பகுதிகளுக்கான சட்ட விதிகள். மலைப்பிரதேசங்களுக்கு விலக்கு அளித்திருக்கின்றது. அதே விலக்கத்தான் வேப்பூருக்கு வருவாய் வட்டாட்சியர் கோரியிருந்தார். ஆனால் விருதாச்சலத்துக்கு அந்த விதிவிலக்கு என்பது கிடையாது.
எல்லா மக்களுமே வேப்பூரை சுற்றி இருக்கின்ற மக்கள் தான் அடித்தட்டு மக்கள். விருதாச்சலத்தை சுற்றி இருப்பவர்களெல்லாம் பெருந்தனக்காரர்கள், பெரும் வணிகர்கள், பெரும் பெரும் அரசியல்வாதிகள். இவர்களெல்லாம் தாங்கிய ஒரு பகுதியாக அந்த பகுதியை வேப்பூருக்கு கிழக்கே இருக்க, அதாவது விருதாச்சலத்துக்கு கிழக்கே இருக்கிற பகுதி இருக்கின்ற காரணத்தினாலும் வருவாய்த்துறையில் கடலூர் மாவட்டத்தில் தற்போது பணியாற்றி கொண்டிருக்கின்ற பெரும்பாலான வருவாய்த்துறை அலுவலர்கள் விருதாச்சலத்துக்கு கிழக்கு பகுதியை சார்ந்த நபர்களாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் விருதாச்சலத்தை மாவட்டமாக ஆக்க வேண்டும் என்று துடிக்கின்றார்களே தவிர அவர்கள் அதற்கு சட்ட விதிகளை மதிக்கவில்லை. இந்த மதிக்காத ஒரு சட்ட விதிகள் உருவாக்கி அனுப்பியிருக்கின்ற காரணத்தினால் நான் தொடர்ந்து வருவாய் நிர்வாக ஆணையரிடம் முறையீடுகளை வைத்திருக்கின்றேன். அந்த முறையீடுகள் சட்டபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுமையானால் வேப்பூர் மாவட்ட தலைநகரமாக ஆகுவதற்கு வழிகள் உண்டு. அதில் விருத்தாசலம் வரும். காட்டு மன்னார்குடி மக்களை இடையூறு இல்லாத ஒரு மாவட்டமாக இது உருவாகும். காட்டு மன்னார்குடி மக்களை விருத்தாசலம் அழைப்பது என்பது கண்ணை மூடிக்கொண்டு கிணத்தில் விடுவது போல் இருக்கின்றது. நிச்சயமாக அந்த பகுதி மக்களுக்கு அது செய்யப்படும் ஒரு துரோகம். அப்படிப்பட்ட துரோகத்தை கடலூர் மாவட்ட ஆட்சியரகம் செய்து கொண்டிருக்கின்றது. முடியாது என்று சொன்ன ஒன்றை முடியும் என்று விதிகளுக்கு புறம்பாக முன்மொழிவை அனுப்பியிருக்கின்றது. அதன் பிரகாரம் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது சதுர கிலோமீட்டருக்கு பரப்பளவை அனுப்பியிருக்கின்றது. அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வேண்டும். அப்படி இருந்தால்தான் புதிதாக ஒரு மாவட்டம் உருவாக்கப்படும். இதை ஏற்றுக்கொண்டு அரசு அனுமதி அளிக்குமே ஆனால் நான் நீதிமன்றத்துக்கு சென்று கூட வேப்பூரை மாவட்டமாக்குவதற்கு முயற்சி செய்ய தயாராக உள்ளேன். காரணம், விதிகளுக்கு புறம்பாக செய்யப்படுமே ஆனால் அது அடித்தட்டு மக்களின் நன்மையை கருதிதான் இருக்க வேண்டுமே தவிர மேல்தட்டு மக்களை அதிகப்படுத்துவதற்காக இருக்கக்கூடாது என்பதுதான் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்றவர்களுடைய கோட்பாடுகள். அதை நான் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் இந்த வேப்பூர் பகுதி மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அது நிறைவேற வேண்டும் எனவும் விரும்புகின்றேன். தவறும் பட்சத்தில் இந்த விருதாச்சலத்தை மாவட்டமாக அறிவிப்பார்களே ஆனால் அதனுடைய இடர்பாடு என்பது அரசு நன்கு உணரும். ஏற்கனவே பல்வேறு நகரங்கள் தங்களை மாவட்ட தலைநகரமாக ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள்.
இந்த பரப்பளவு குறைவு என்பது அவர்களுக்கு சாதகமாக அமையுமேயானால் அதில் அரசியல் சித்து விளையாட்டுகள் அதிகமாக தமிழ்நாடு முழுவதும் உருவாகும் என்பது அரசு நன்கு உணரும் என்கிற நான் உணர்கின்றேன். ஆகவே அரசு தான் வகுத்த விதிகளை கடைபிடித்து விதிவிலக்கு அளித்து எங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்ற வேப்பூர் தலைமையிடமாக கொண்ட மாவட்ட முன்மொழிவை அனுமதிக்க வேண்டும். விருதாச்சலத்தை அனுமதி மாவட்டமாக ஆக்குவதில் எங்களுக்கு முரண்பாடு கிடையாது. ஆனால் அதனால் சட்டப்பிரகாரம் நடைபெறுமானால் எங்களை சட்டத்தை காட்டி நிராகரித்த ஒரு மாவட்ட நிர்வாகம் சட்டத்துக்கு புறம்பாகவே ஒரு முன்மொழிவை அனுப்பியிருக்கின்றது. அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இல்லையா என்பதை வருவாய் நிர்வாக ஆணையரகமும் அரசும் முடிவு செய்ய வேண்டும். என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், வேப்பூர் மாவட்டமாக்க வேண்டும் என்ற முன்மொழிவு கோப்பையும் விருத்தாசலம் மாவட்டமாக வேண்டும் என்ற சொல்லுகின்ற முன்மொழியும் ஒரு சேர அரசுக்கு அனுப்பி வையுங்கள். அரசு எதை மாவட்ட தலைநகரமாக அறிவிக்க வேண்டும் என எண்ணுகின்றதோ அதை அறிவிப்ப அறிவிப்பதால் எந்த விதமான இடையூறும் யாருக்கும் கிடையாது. கோப்புகள் அரசின் கவனத்திற்கு செல்ல வேண்டும். அதை மாவட்ட ஆட்சியரகம் முடக்குவது என்பது அரசு விதிகளுக்கு புறம்பானது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்து, எந்த காரணத்தை கொண்டும் அரசு விதிகளுக்கு புறம்பாக போயிருக்கின்ற விருத்தாசலம் புதிய மாவட்டமாக உருவாகும் முன்மொழிவு ஆணையாக வெளிவருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதை மக்கள் உணர வேண்டும். தேர்தல் நெருங்கி வருகின்ற காரணத்தினால் இனி உங்களிடம் வருகின்ற அரசியல்வாதிகள் அனைவரும் விதிவிலக்கு இல்லாமல் அனைத்து பகுதி அரசியல்வாதிகளை உங்களிடம் பல ஆண்டுகளாக கூறி வந்த அதே முழக்கத்தை சொல்வார்கள். நான் விருதாச்சலத்தை மாவட்டமாக்கி விடுவேன், நான் விருதாச்சலத்தை மாவட்டமாக்கி விடுவேன், நான் விருதாச்சலத்தை மாவட்டமாக்கி விடுவேன், இப்படி சொல்லுவார்களே தவிர, நேற்று எனது இளவல் அன்பு தம்பி விடுதலை சிறுத்தைகள் ஆயிரம் முறை அம்பேத்கர் அம்பேத்கர் என கூறினாரே, அந்த முழக்கத்தை இட்டிருந்தால் கூட அடித்தட்ட மக்களுக்கு மனத உறுதியும் மன திருப்தியும் ஏற்பட்டிருக்கும். அதை விடுத்து விருதாச்சலம் பகுதி அரசியல்வாதிகள் விருதாச்சலத்தை மாவட்டமாக்குவேன் விருதாச்சலத்தை மாவட்டமாக்குவேன் என்று பொய்யான வாக்குறுதியை, விதிகளுக்கு புறம்பான வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் எனது பணிவான விளக்கம். நன்றி, வணக்கம். ஆவணங்கள் அனைத்தும் உங்கள் பார்வைக்கு இதன் மூலம் படுத்துகின்றேன். இது போன்ற ஆவணங்கள் வேறு எந்த ஊருக்காவது மாவட்டமாக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இருக்குமேயானால் நான் இந்த கோரிக்கையை கூட விலக்கிக் கொள்வேன். இது போன்ற ஆவணங்கள் எந்த ஒரு ஊரையும் மாவட்டமாக்க சொல்லி அரசிடம் கோரிக்கை வைக்கவில்லை. அவ்வளவு ஆவணங்கள் ஆணையரகத்திலும் செயலாளரிடத்திலும் முதலமைச்சர் அலுவலகமே வேப்பூரை தலைமையிடமாக கொண்டு மாவட்டம் உருவாக வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று பரிசீலனைக்கு மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியுள்ளது. இதுதான் உண்மை நிலைமை. அதையெல்லாம் கடலூர் மாவட்ட ஆட்சியரகம் மூடி மறைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. வே விருத்தாசலத்திற்கு யார் கோரிக்கை வைத்தார்கள், என்ன பண்ணினார்கள் என்ற ஒரு ஆவணங்களும் இருப்பில் இருப்பதாக தெரியவில்லை. கடந்த கால சட்டமன்றத்தில் அப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அப்போது சட்ட அமைச்சராக இருந்தவர்கள் முடியவே முடியாது, கடலூர் மாவட்டத்தை பரப்பளவில் சமன் செய்து பிரிக்க முடியாது என்று தெளிவாக உத்தரவிட்டுள்ளார். இதுதான் மக்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற கருத்து. ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள். நன்றி, வணக்கம்.
சார், உங்கள் கணக்குப்படி நீங்கள் வந்து வேப்பூரை மாவட்டமாக அறிவிக்க சொல்லி கேட்குறீங்க. இதை நீங்கள் கேட்டதா இல்லை மக்கள் கேட்குறதுங்களா சார்?
நான் முதலிலே உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்னேன், அண்ணல் அம்பேத்கர் தந்தை பெரியார் பாதையை ஏற்றுக்கொண்ட நான் விருதாச்சலத்துக்கு மேற்கே இருக்கின்ற பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட அடித்தட்டு மக்களின் நன்மையை கருதி அவர்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற காரணத்தினால் வேப்பூர் தேசிய நெடுஞ்சாலை அமைந்திருக்கின்ற ஒரு வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கின்ற காரணத்தினால் சகல வசதிகளுடனும் மாவட்ட ஆட்சியரகம் அமைவதற்கு உண்டான இடமும் இடையூறு இல்லாத போக்குவரத்தும் இருக்கின்ற காரணத்தினால் வேப்பூரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து அது அரசின் உயர்மட்ட அலுவலகமான வருவாய் நிர்வாக ஆணையரகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, வருவாய் நிர்வாக செயலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, தமிழக முதலமைச்சரின் சிறப்பு செல்லால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அரசு விதிகளின்படி முன்மொழிவு கோரியது.
மாவட்ட ஆட்சியரகமும் வேப்பூரை மாவட்டமாக்கி அனுப்ப முன்மொழிவை வட்டாட்சியரிடம் கோரியது. வட்டாட்சியர் தெளிவாக அனைத்து கருத்துக்களையும் பதிவு செய்து உரிய ஆவணங்களோடு வேப்பூர் மாவட்டமாக தலைநகரமாக ஆக்கப்பட்டால் இந்த பகுதி மக்களுடைய நலன் எப்படி காக்கப்படும் என்பதை அந்த முன்மொழிவில் வலியுறுத்தி இதை சிறப்பிடமாக கருதி, சாதாரணமாக இல்லை, சட்டத்துக்கு புறம்பாக இல்லை, இதற்கென்று சிறப்பிடமாக கருதி.
ஐயா, இப்போ கு குறுக்கிடுறது மன்னிக்கும், விருதாச்சலத்தையும் மாவட்டமாக அறிவித்தாங்கன்னா இந்த மக்களும் பயனடைவாங்க தானே, வேப்பூர் பகுதி மக்களும்?
அது எப்படி? திட்டக்குடிக்கு மேற்கே இருக்கின்ற கிராமங்கள் நூற்றி முப்பத்தி ஏழு கிராமங்கள், நூற்றி முப்பத்தி ஏழு கிராமங்கள், வேப்பூர் பகுதியில் இருக்கின்ற ஐம்பத்தி மூணு கிராமங்கள் விருதாச்சலத்தினுடைய தாலுகாவினுடைய பகுதி மக்கள் வேப்பூரை சுற்றி அருகாமையில் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு வேப்பூரில் வந்து பேருந்தை விட்டு இறங்கினால் நடந்து சென்றே மாவட்ட ஆட்சியரகத்தை அணுகுகின்ற நிலைமையில் மாவட்ட ஆட்சியரகம் அமைப்பதற்கு உண்டான இடவசதி உள்ள ஒரு வருவாய் வட்டாட்சியர் தலைமையிடம் இந்த வேப்பூர். இங்கு அனைத்து வசதிகளும் உள்ளன.
இப்போ கடலூர் நூறு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருக்கிற பகுதியை பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் கிட்ட வைக்கிறது நல்லது தானே இவங்களுக்கு?
வேப்பூருக்கு நல்லது, வேப்பூருக்கு மட்டுமே நல்லது.
ம்.
வேப்பூருக்கு மேற்கே இருக்கின்ற கிராமங்கள் மேலும் நாற்பது கிலோமீட்டர், வேப்பூரிலிருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கூட கிராமங்கள் இருக்கின்றன. அவர்கள் வேப்பூர் வந்துதான் விருத்தாசலம் செல்ல வேண்டும். விருத்தாசலம் சென்ற பிறகும் மாவட்ட ஆட்சியரகம் எங்கே அமையப் போகின்றது என்பது தெரியவில்லை. காரணம், கள்ளக்குறிச்சியில் இதே நிலைமை ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைநகரமாக அமைத்தால் என்ன விளைவுகள் உண்டாகும் என்பதை முன்கூட்டியே அறிந்து அதை அரசுக்கு ஆவணமாக அளித்து வேப்பூரை மாவட்டமாக கேட்டேன். அரசியல் காரணத்தால் அது கள்ளக்குறிச்சி ஆக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியரகம் வைப்பதற்கு இடமில்லாமல் தியாகதுருகத்துக்கு அருகாமையில் இரண்டு கிலோமீட்டருக்கும் கள்ளக்குறிச்சியிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் ஒரு மாவட்ட ஆட்சியரகம் அமைகின்றது. அப்படிப்பட்ட சிக்கல் வேப்பூரில் நிகழாது. ஆனால் விருதாச்சலம் என்று அறிவிக்கப்பட்டால் விருதாச்சலத்தில் பேருந்து நிலையத்தில் இறங்கி வேறொரு பேருந்தை, நகர பேருந்தை பிடித்தோ அல்லது ஆட்டோவை பிடித்தோ தற்போது கடலூரில் எப்படி அவதிப்படுகின்றோமோ அதே நிலையில் விருத்தாச்சலத்திலும் பொதுமக்கள் அனைவரும் அவதிப்படுவார்கள் என்பதுதான் உண்மை நிலைமை.